எனக்கு 2018ல ஆச்சுங்க அந்த எஃபெக்ட். 3 மாதம் 4ஆம் மாதம் சொன்னார்கள். 6ஆம் மாதம் எஃபெக்ட் ஆச்சு. ஒரு 10ஆம் மாசத்துக்குள்ள இறந்துருவானாங்க. அன்பானவர்களே, அவர் சொன்னது பொய்யாயிடுச்சு. ஏன் சொல்றேன்னா, மனுஷன் சொல்லுவான், நீ நாளைக்கு இறந்துருவப்பா, இத்தனை மாசம் டைம்னு. ஆனா என் தேவன் சொன்னார், நான் உனக்கு உயிர் கொடுப்பேன் என்று, நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை தப்பு வைப்பேன் என் தேவன் சொன்னார். 8 வருஷம் ஆகி 9 வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன் சொல்றேன்னா, அநேக பேருக்கு அநேக துக்கங்கள் இருக்கும், பாடுகள் இருக்கும். பாடுகள் மத்தியில தான் நம் தேவன் நம்மளை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். நெருக்கத்தில் நான் அவரை கூப்பிட்டேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்தார். இந்த நாளிலே பார்த்தீங்கன்னா அரை இட்லி தான் என்னால் சாப்பிட முடியாதுங்க. தண்ணி குடிச்சாலும் தான் எனக்கு வாந்தி வரும். எல்லாருக்கும் சில பேருக்கு தெரியும் கேன்சர் எப்படிப்பட்ட வியாதின்னு, உயிர் கொல்ற நோய். ஏன் கேட்டீங்கன்னா, நான் என்னோட ஜெபத்துல விரோதிக்க வரக்கூடாது, துரோகிக்கு வராது. நம்ம தலை உச்ச தலையிலிருந்து இந்த காலு மட்டும் அது எங்க பரவுதுன்னு தெரியாது. இப்போ தான் ஒரு கொஞ்ச நேரத்தில், ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு பிரதர்கிட்ட பேசிட்டு தான் வரேன். என்ன தெரியுங்களா, பயங்கரமா தண்ணி அடிப்பாரு, சிகரெட் பிடிப்பாரு, பான் பராக்கு அடிச்சு போடுவார். என்னாச்சு தெரியுங்களா, நாக்கே எடுத்துட்டாங்க, நாக்கே எடுத்துட்டாங்க. சரியா அவரால் பேச முடியாது. அன்பான தேவ ஜனமே, நம்மளுக்கு தேவன் கை கால் நல்லா கொடுத்துருக்காரு, கண்கள் கொடுத்துருக்காரு, எல்லா உறுப்பும் சரியாக கொடுத்துருக்காருங்க. ஆனா அவரை நம்ம தேடணுங்க. தேடுனா கர்த்தர் நம்மளுக்கு சுகம் கொடுப்பாருங்க. பைபிள்ல எல்லாருக்கும் மரணம் நிச்சயம். அதுல இருந்து நீங்க சொல்லலாம், நம்ம எல்லாமே ஒரு நாளைக்கு சாவ போறது கண்டிப்பா, எல்லாரும் ஒரு நாளைக்கு மரணம் நிச்சயம் தான். ஆனா அந்த மரணத்து நடுப்புல நம்ம ஜீவன் வந்து நம்ம ஆத்துமா சரீரம் வந்து சாகக்கூடாது. ஏன் கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நோயும் பயங்கரமானது. அதுல காட்டிலும் கேன்சர் பயங்கரமான வியாதி. எல்லா வியாதிக்கும் டைம் கொடுக்க மாட்டாங்க. நல்லாயிடுவாரு, 6 மாதம் ஒரு கை கால் உடைஞ்சா ஒரு 6 மாசம் சுகம் ஆயிடுவாரு. ஒரு கிட்னி போச்சுன்னா இன்னொரு கிட்னி எடுத்து அது கரெக்டாக டிஃபென்ஸ் பண்ணிடுவாங்க. பட் ஒரு கண்ணு போச்சுன்னா ஒரு கண்ணு எடுத்து ஒரு கண்ணு ஜீவன் வாழலாம். ஒரு காலு போனா தான் நடக்கலாம், ஒரு கை போனா ஒரு கை நடக்கலாம். ஆனா கேன்சர் வந்தா நாட்களை குறிப்பாங்க, இல்ல மாசங்களை குறிப்பாங்க. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட வியாதியிலிருந்து என் தேவனாக, என் ராஜாதி ராஜன், என் கல்வாரி நாயகன் எனக்கு விடுதலை கொடுத்து இன்னைக்கு உயிரோடு நிக்கிறேனா அவரோட சுத்த கிருபை தான். ஆதலால் இந்த தெருவில் வந்து இந்த சாட்சியை நான் கொடுக்க என் தேவன் சொன்னபடினால நாங்கள் ஓடோடி வந்தோம். அன்பானவர்களே, ஏதோ எல்லாருக்கும் வேலை இல்லை, எல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை அவரோட பிள்ளைகளோட எல்லாம் நல்லா வேலை செய்கிறாங்க. யாரும் எங்களுக்கு ஏதோ பணம் கொடுக்கலங்க. அன்பானவர்களே, உங்களோட திங்கிங் எப்படி இருக்கலாம் எனக்கு தெரியாது. ஆனா எல்லாருக்கும் தேவன் ஒவ்வொரு விதத்திலும் வாழ்வு கொடுத்தார், ஒவ்வொரு விதத்திலும் அவருக்கு சாட்சியா இருக்கிறபடினால எல்லாம் இங்க வந்து என்னோட பிள்ளைகளை குடும்பத்துல விட்டுட்டு இந்த தெரு தெருவா வந்து நாங்க சொல்லுகிறோம். ஏன்னா அவங்கவுங்க ஒரு ஒரு கஷ்டத்துல இருப்பாங்க. மற்றவர்கள் இங்க சொன்னா சரி பார்த்து கொள்ளலாம் சொல்லுவார்கள். ஆனா தேவன் அப்படி அல்ல, உங்க துக்கம் சந்தோஷமா மாறும் என்று என் தேவன் வாக்கு பண்ணியிருக்காருங்க.
அநேக பேருக்கு துக்கம் இருக்குங்க. அந்த துக்கத்தை மாற்றுகிற தேவன் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் துக்கத்தை மாற்ற அவரால் மாத்திரம் தான் முடியும். எந்த மனுஷனாலையும், எந்த ராஜாலும், எந்த மந்திரியாலும் யாரால முடியாது. இது நான் எழுதி கொடுப்பேன், நீங்க போய் கேட்டு பாருங்க. ஒரு 1000 ரூபாய் கேட்டா கொடுத்துருவாங்க. ஆனா எங்க துக்கத்தை நீங்க கொஞ்சம் சந்தோஷமா மாத்துங்க, நான் எப்படிமா மாத்த முடியும் கேட்பாங்க. அது எங்க இருக்குதுன்னு கேட்பாங்க. சொல்லலாம், நாளைக்கு நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்றேன், ஆனா முடியாது. ஆனா என் தேவன் சொன்னார்னா சொன்னதுதான். அவர் வாக்கு மாறாதவர், பொய் உராத தேவன். அவர் சொன்னா சொன்னதுதாங்க. உங்க துக்கம் சந்தோஷமா மாறினா சந்தோஷம் தான். வாழ்க்கையில என்ன வேணும் சொல்லுங்க. அன்பானவர்களே, நான் காலையில அந்த மீன்காட்ட ஒருத்தர் சாட்சி சொல்லவே சொன்னேன். அவரு ஒரு பெரிய நகை வியாபாரி. அந்த தம்பி 20 வயசுல அந்த கேன்சர் எஃபெக்ட் ஆச்சுங்க. அந்த கேன்சர் எஃபெக்ட் ஆகும்போது ஒரு நல்ல நல்ல நகை வியாபாரி திருச்சியில, அவங்க ஒரு செட்டியார். அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? அண்ணா நான் போய் சாப்பிட்டு வரேன் தம்பி அப்படின்னு. நீ சாப்பிட்டு வாங்க அப்படின்னு. 2 இட்லி சாப்பிட்டு வந்து அவர்கிட்ட சொன்னேன், 2 இட்லி தான் பார்த்தேன், என்னால் சாப்பிட முடிஞ்சுன்னு சொன்னேன். அண்ணா உங்களுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்னு. ஏன்பா அப்படின்னு. அண்ணா என்கிட்ட பென்ஸ் கார், ஆடி கார், எங்கள் வீட்டு பெரிய வீடு திருச்சியிலேயே எங்கள் கடை பெரிய கடைண்ணே. இது நான் சொல்றது பொய் இல்லைங்க, மெய். பெரிய கடைங்க. ஆனா என்னால தண்ணி தான் குடிக்க முடியல சொன்னாங்க. என்னால தண்ணி தான் குடிக்க முடியலண்ணே. பணம் இருக்குதுண்ணே, நகை இருக்குதுண்ணே. இப்ப சொன்னாதான் எனக்கு மட்டன் பிரியாணி சொல்றதுக்கு ஒரு செகண்ட்ல வந்துடுறேண்ணே. ஆனா என்னால சாப்பிட முடியாதுண்ணே. உங்க கடவுளுக்கு நன்றி சொல்லுண்ணே. நீங்க 2 இட்லி போய் சாப்பிட்டு வரீங்க. அன்பான தேவ ஜனமே, நம்ம சாப்பிட்றதும் தூங்குறதும் மோஷன் வருதும் அவரோட சுத்த கிருபைங்க. இது மூணும் அந்த 2018ல.